Vasan ஐ கேர் கண் மருத்துவமனை சார்பில் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். வாசன் ஐ கேர் இப்போ வாசன் ஐ கேருங்கிற பிராண்டு மட்டும் கிடையாது, ரெண்டு பிராண்டும் இணைஞ்சு வாசன் ஐ கேர் கம் ஏஎஸ்ஜி ஐ ஹாஸ்பிட்டலோட ரெண்டு பிராண்டும் இணைஞ்சு அதற்கான தனி தகுதி. ஏன்னா இதற்குன்னு ஒரு தகுதி, இதற்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், ரெண்டும் இணைஞ்சதுல எங்களுக்கு பல கடந்த 2 வருஷம் ஆகுது இப்போ ஏஎஸ்ஜியோட இணைந்து. ஏஎஸ்ஜிங்கிறது நார்த் இந்தியாவில் பிரபலமான பிராண்டு. வாசனுங்கிறது நார்த் இந்தியாவில், சவுத் இந்தியாவில் இன்டர்நேஷ்னலி ஃபேமஸ் பிராண்டு. ஸோ என்ன தனி பெருமை ரெண்டுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஎஸ்ஜிக்கான பெருமைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டேக்லைனே எய்ம்ஸ் டாக்டர்ஸ் அப்படின்ற ஒரு டேக்லைன். என்னென்னா அவங்களோட speciality is they have only doctors mostly coming from AIIMS branches. பல டெல்லியாக இருக்கட்டும், மற்ற ஊர்லேருந்து. அதற்கு என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா தரம், the quality of treatment, the quality of doctors, quality of care எல்லாமே. வாசனை பொறுத்த வரைக்கும் எங்களோட தனிப்பெருமை என்னன்னா, என்றைக்குமே முதல்லேருந்தே இப்போ என்ன ஆல்மோஸ்ட் 20-25 வருஷமா இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு. வாசனுக்கு தனிப்பெருமைன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கேர், ட்ரீட்மெண்ட் மட்டும் இல்லாமல் கேருங்கிற கான்செப்டை வாசன் தான் பயனியர்ஸ். ஏன்னா நான் வந்து இப்போ பை என் பேர் டாக்டர் கௌஷிக், நான் வந்து சென்னை பார்த்துக்கிறேன். I am the medical director of Chennai. வாசனோட இணைந்து ஒரு 15-16 வருஷம் ஆகுது. ஆரம்ப ஸ்டேஜில் நான் ஜாயின் பண்ணும்போது ஒரே ஒரு பிரான்ச் தான் இருந்தது. அப்புறம் 200 பிரான்ச் கிட்ட வந்தது. அப்புறம் நடுவில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இப்போ திரும்ப அதே லெவலுக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறோம். எங்களோட ஸ்பெஷல் யூஎஸ்பி அப்படின்னாலே என்னென்னா not just treatment but care. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் இருக்கோன்ற ஒரு பேரை, ஒரு டேக்லைனை பிரபலமாக ஆனதுக்கு காரணமே வாசனோட இதுதான். அந்த வகையில் இன்னைக்கு எதுக்கு இந்த சிறப்பு மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸ் தான் ரொம்ப குரூஷியலான ஒரு ஃபீச்சர். ஸோ இப்போ எங்கள் கூட அமர்ந்திருக்கிற டாக்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க ஸ்பெஷாலிட்டியில் பல வருஷமாக ஒரு எக்ஸ்பர்டீஸ், ஒரு குவாலிட்டி ஆஃப் கேர், ஒரு ஸ்கில் அதை கொண்டு வராங்க. எங்கள் கூட அமர்ந்திருக்கவங்க வந்து first doctor Sandeep Patil. He is phaco refractive, that is primarily cataract. எங்களோட I would say 50 to 60% எங்களோட கேர்ன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் கண்புரை சிகிச்சை, அதில் வல்லுனர். அதை தவிர ரிஃப்ராக்டிவ் சர்ஜரினா கார்னியா மற்றும் லேசிக் மற்றும் கெரட்டோகோனஸ் அப்படின்ற கருவிழிக்கான ஸ்பெஷாலிட்டிலாம் அவர் பார்த்துக்கிறாரு. இந்த சைடில் we have Doctor Indu, she is surgical retina specialist. Doctor Kanchana, she is a medical retina specialist. Retina என்பது விழித்திரை. விழித்திரைங்கிறது கண்ணோட பார்வையை வந்து மூளைக்கு எடுத்துட்டு கொண்டு போகிறது ஒரு கருவி தான் ரெட்டினா. அதில் இப்போ இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறோம், மருந்து வச்சு சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், லேசர் வச்சு சில ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதற்கான வல்லுநர் வந்து டாக்டர் காஞ்சனா. அதுலேயே அறுவை சிகிச்சை தேவைப்படுதுன்னா டாக்டர் இந்து. இவங்க எல்லாருக்குமே வந்து பல வருஷத்துக்கான அனுபவம் இருக்குது, பல வருஷத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த பர்டிகுலர் மீட்டிங் எதுக்கு நாங்கள் முக்கியமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு சிஎம்சிஹெச்எஸ், that is முன்னால் கலைஞர் காப்பீட்டு திட்டம் சொல்லுவாங்க, அப்புறம் அம்மா காப்பீட்டு திட்டம்னாச்சு. இப்போ நான் வந்து கரண்ட் நேம் வந்து முதல்வர் காப்பீட்டு திட்டம்னு இருக்கு. இதுக்கான அங்கீகாரம் எங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களையும் அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலண்டாக மதிச்சு எங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, முற்றிலும் இலவசம் treatment, fully covered under CMCHS, Chief Minister's Health Scheme. இதில் வந்து ரெட்டினாவாக இருக்கட்டும், என் கண்ணோட எந்த பகுதியாக இருக்கட்டும், கருவிழியாக இருக்கட்டும், கருவிழினா கார்னியா, விழித்திரைனா ரெட்டினா, நீர் அழுத்தம் that is glaucoma, squint மாறு கண்ணு, ஆக்குலோபிளாஸ்டி that is கண்ணுக்கு வெளிப்பகுதி ஸ்கின்ல இருக்கிற பிரச்சனைகள், இதில் எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்கீம் கடியில் முற்றிலும் இலவசம். இதில் இன்ஃபேக்ட் உயிர் காக்கும் காப்பீட்டு திட்டம்னுவாங்க. அப்படிதான் முதல்ல ஆரம்பத்தில் கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா இதில் கண் புரை வர்றதில்லை, பட் மற்ற எல்லா ஸ்பெஷாலிட்டிஸும் இதில் கவர் ஆகிடுது. இது ஒரு காம்ப்ரஹென்சிவ் லிஸ்டிங்க இருக்கு, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மற்றபடி வேற கேள்விகள் இருந்தால் எனி அதர். இந்த ஒரு நல்ல தருணத்தில் we want to utilise this to மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிற வகையில் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் என்ன ஸ்கீம் பண்ணியிருக்கோம்னா, இந்த மாதம் ஃபுல்லாகவே செப்டம்பர் மாதம், that is September 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் முற்றிலும் இலவசம் consultation. That is we want people to, இந்த ஸ்கீம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக ஃபுல்லி ஃப்ரீ கன்சல்டேஷன். யார் யாருக்கு இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ இதை பயன்படுத்திக்கலாம். வந்தாங்கன்னா இதற்கான முழு ட்ரீட்மெண்ட் முற்றிலும் இலவசம். கன்சல்டேஷன் மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டோ அறுவை சிகிச்சையோ, இதில் சில யூஸ்வலி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸில் வந்து இன்பேஷண்ட், that is hospitalisation, உள்ள அட்மிட் ஆகி ஒரு நாள் இருந்து அடுத்த நாள் வெளியே போய் அந்த மாதிரி சிகிச்சையோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இது கொடுப்பாங்க, இன்சூரன்ஸ் கவர் ஆகும். இந்த ஸ்கீம்ல அது மட்டும் இல்லாமல் சில இன்வெஸ்டிகேஷன்ஸ், சில லேசர்ஸ், சில 1-2 ஓபி ப்ரொசீஜர்ஸ்க்கும் இதில் கவர் ஆகுது. ஸோ இதை பயன்படுத்திக்குமாறு மக்களை வேண்டுகோள் விடுக்கிறோம்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து இப்போதான் தற்சமயம்லாம் வந்து ரொம்ப அட்டாக் பண்ற மாதிரி ஒரு விஷயமே இருக்கு. சார், அதை எப்படி பார்க்கணும் மக்கள்?
சி இதுல இந்த வியாதிகள் எதுவுமே புதுசு கிடையாது. எங்க வித்தியாசம் ஏன் இப்ப திடீர்னு நிறைய பேசப்படுது அப்படின்னா, டயக்னோசிஸ் அதிகமாயிருக்கு. That is முன்னெல்லாம் வந்து நிறைய மக்கள் டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க, செக் பண்ணிக்க மாட்டாங்க, கடைசி எண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் செக்கே பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு, ஒன்று பேஷண்ட்ஸும் எங்ககிட்ட சீக்கிரம் வர்றாங்க, எங்ககிட்ட இருக்கிற கருவிகள், that is இன்வெஸ்டிகேஷன்ஸோ டூல்ஸோ, இப்போ ஃபீல்டு இருக்கு, ஓசிடி, பல டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட் வச்சு நாங்கள் கண்டுபிடிக்கிற இது இன்னும் சீக்கிரம் ஆயிடுது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சு அதற்கான ட்ரீட்மெண்ட் சீக்கிரம் ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் இன்னும் சுலபமா இருக்கு, ஈஸியா இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இந்த இப்போ நீர் அழுத்தத்துலயும் வந்து பல புது டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. That is முன்னெல்லாம் வந்து ட்ரபெக்லெக்டமின்னு சொல்லிட்டு அது இந்த ஸ்கீம்ல கவர் ஆகுது. ட்ரபெக்லெக்டமி வந்து கிளாக்கோமாக்கான நீர் அழுத்தத்துக்கான சர்ஜரி. முன்னெல்லாம் அது கடைசி ஸ்டேஜ்ல தான், வேற வழி இல்லைன்னா மட்டும் தான் பண்ணுவோம். ஆரம்ப ஸ்டேஜ்ல சொட்டு மருந்து மட்டும் தான் போடுவோம். இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா மிக்ஸ்ன்னு சொல்லுவோம், மினிமலி இன்வேசிவ் கிளாக்கோமா சர்ஜரின்னு சொல்லுவோம். அது என்னன்னா, ஒரு நீடில் முன்னெல்லாம் ஆப்ரேஷனா ஒரு 3 மில்லிமீட்டருக்கு இன்சிஷன் போட்டு பண்ணுவோம். 3 மில்லிமீட்டர். இப்போ 3 மில்லிமீட்டர் கூட இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன், that is இன்ஜெக்ஷனுங்கிறது 1 மில்லிமீட்டர்ல பாதி அந்த சைஸுக்கு ஒரு நீடில் வச்சு உள்ள விட்டு வெறும் அதை ஒரு சின்ன கட் மாதிரி பண்ணி விடுவோம். லேட்டஸ்ட் டெக்னாலஜி இது வந்து ஃபார் கிளாக்கோமா, that is நீர் அழுத்தத்துக்கு. ஆனால் இது எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜில் தான். இதை நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். இப்போ கருவிழியில் இப்போ தூசிப்படுது, கண்ணு ரெட் ஆகுது, செவந்து போகுது, அடிப்படுது, பார்வை மங்குது புரைனால, இதெல்லாம் வந்து பேஷண்ட்டே ஒரு கம்ப்ளைண்ட்டோட எங்ககிட்ட வந்துருவாங்க. நாங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட், அது சிகிச்சையாக இருக்கட்டும், சொட்டு மருந்தாக இருக்கட்டும், ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணிடுவோம். நீர் அழுத்தத்தில் இருக்கிற ஒரு பெரிய யுனிக் பிரச்சனை என்னன்னா, பேஷண்ட்க்கு அது ஒரு பிரச்சனை இருக்கிறதே தெரியாது. ஸோ அதில் இழப்பு ஒன்றுமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்க அன்றாட வாழ்க்கையை அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்க்கறது, படிக்கிறதோ, வெளியில போகிறதோ எல்லாமே செய்வாங்க, எந்த குறைபாடும் இருக்காது. எங்க பிரச்சனை, ஓர பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கும், அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது. ஸோ இது நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், வேண்டுகோள் என்னன்னா, ஒரு ஐ செக்அப் நீங்கள் வருஷம் வருஷம் யாராக இருந்தாலும் 40 வயசு தாண்டியாச்சு ஐ செக்அப் போறீங்க அப்படின்னா, நீர் அழுத்தம் எவ்வளோ இருக்கு, that is I pressure எவ்வளோ இருக்குங்கிறத கேட்டுக்கங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. 10லேருந்து 20க்குள்ள இருக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் கேட்டால் ஒழிய, அவங்க டாக்டர்ஸ் செக் பண்ணால ஒழிய இது வெளியில வராது. ஸோ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இது அவசியம். அது
சார், வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. நீங்க இவ்வளவுதான் வந்து பேக்கேஜ் சொல்றீங்க, ஆனா நாங்க வந்து வேற ஜெனரல் காப்பீடு நாங்க கொடுத்துட்டோம். ஸோ நாங்க உள்ள வந்துட்டா எங்களுக்கு டோட்டலா ரெஃபர் பண்ணி அனுப்புறீங்கன்னு சொல்லிட்டு நாங்க வரோம். ஸோ எனக்கு இதுல கவர் ஆகாது, அது கவர் ஆகாது புரிதல் இல்லாம இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு ஏதாவது
சி, இதுல மெயின் எங்க பிரச்சனை வரும்னா, அறுவை சிகிச்சைங்கிறது முற்றிலும் இலவசம். அதுல எக்ஸ்ட்ரா செலவோ இதுவோ ஒண்ணுமே கிடையாது. எங்க இது வருதுன்னா, சில டெஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த சில டெஸ்ட் வந்து இந்த ஸ்கீம்ல கவர் ஆகும், சில டெஸ்ட் இந்த ஸ்கீம்ல கவர் ஆகாது. முக்கியமான ஒரு கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, இதுல பொறைக்கு அறுவை சிகிச்சைக்கு கொடுக்கறது இல்லை, கவர்டு கிடையாது. இப்போ பொறையோட சேர்த்து நீரழுத்தமும் இருக்கு. That is cataract plus ட்ராப்னு சொல்லுவோம். ரெண்டு.
இல்ல சார், இந்த கொரோனா அப்ப எக்ஸ்ட்ரா என்னன்னா எக்ஸ்ட்ரா ஏதாவது பேமெண்ட் ஏதாவது வருமா, இல்ல வேற சின்ன பேமெண்ட் மாதிரி ஏதாவது?
இல்ல, இந்த பொறையை பொறுத்த வரைக்கும் கண் புரை, that is கேட்ராக்ட்ங்கிறது இந்த ஸ்கீம்ல கவரே ஆகல சுத்தமா. ஸோ இப்போ உங்களுக்கு பொறை தான் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்கீம்லயே வராது. நீங்க தனிப்பட்ட முறையில செலவு பண்ணி தான் பண்ற மாதிரி இருக்கும். அது நாங்க இலவச ட்ரீட்மெண்ட்ஸும் சில பேருக்கு பண்றோம், அது எங்களோட சிஸ்டம் இருக்கு. ஆனா இந்த சிஎம் ஸ்கீம்ல கேட்ராக்ட் கவர் ஆகல, பொறை கவர் ஆகல. ஒண்ணு.
ஏன் சார் அதை அப்ரோச் பண்ணணுமா, இல்ல நீங்க ஏதாவது பண்ணணுமா?
இல்ல, இது சி, அவங்களோட ஒரிஜினல் ஸ்கீம் என்னன்னா, இது வந்து சில மாநிலங்கள்ல அலோவ் பண்றாங்க. இப்ப நார்த்ல பாத்தீங்கன்னா யூபில இருக்கு சில சில இது வந்து ஸ்டேட்டோட அவங்க எடுக்கிற ஒரு டிசிஷன் தான்.
ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா அங்க நேஷனல் Prevention of NPCBன்னு சொல்லுவாங்க.
இதுல correct.
So National Programme for Prevention of Control of Blindness. So அதுல கேட்ராக்ட் வந்துடும். அதுல தான் அந்த கேம்ப் எல்லாம் பண்றாங்கல்ல. ஸோ அதுல வந்து ஃப்ரீ சர்ஜரிஸ் இருக்கும்.
Pediatric
அது வந்து ஆல்மோஸ்ட் 2000 3000 கவர்மெண்ட் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனாலதான் இதுல அவங்க கவர் பண்ண மாட்டாங்க.
That is madam சொன்னது correct. National Programme for Control of பிளைண்ட்னஸ்ங்கிறது 1952 55ல இருந்தே இருக்கு. அதுல வந்து இலவசமான கண்புரை சிகிச்சை எல்லா மாநிலங்கள்லயும் எல்லா ஹாஸ்பிட்டலும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கூட இருக்கு. பல வருஷமா இருக்கிறதுனால சில ஸ்டேட்ல அது இன்கார்பரேட் பண்ணல, இந்த ஸ்கீம்ல இன்கார்பரேட் பண்ணல. இதுல ஒரு சின்ன பாயிண்ட் சார் சொன்ன என்னன்னா,
Pediatric cataract.
Paediatric cataract, that is 12 வயசுக்கு கீழே இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு இதே கண்புரை வந்ததுன்னா இந்த ஸ்கீம்ல கவர் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு தனி கேட்டகரி. இது வந்து பொதுவா புரைங்கிறது, கண் புரைங்கிறது 40-50 வயசுக்கு அப்புறம் செனைல் கேட்ராக்ட்னு சொல்லுவோம், மெச்சூர் கேட்ராக்ட்னு சொல்லுவோம். இது வயசா முதியோர்களுக்கு வர ஒரு பிரச்சனை. இதே பிரச்சனை சின்ன குழந்தைங்களுக்கு பிறவிலேருந்தே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன குழந்தைங்களா இருக்கு, 2 வயசு, 3 வயசு, 5 வயசுலேருந்தே இருக்குன்னா அந்த ஆப்ரேஷன் இந்த ஸ்கீம்ல முற்றிலும் இலவசம், ஃபுல்லா கவர் ஆயிடுது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க கேட்ட கேள்விக்கு சில டெஸ்ட்கள் இதுல கவர் ஆகாது. இப்போ ரத்த டெஸ்ட், இப்போ நமக்கு வந்து லேட்டஸ்டே இப்போ நீரழுத்தத்துக்கு ஆப்ரேஷன் பண்றோம், ரெட்டினாக்கு ஆப்ரேஷன் பண்றோம். அவங்களுக்கு வந்து ஆஸ் அ ருட்டீன் வந்து சுகர் பார்க்கணும், பிபி பார்க்கணும், மற்ற இசிஜி செக் பண்ணணும். அந்த டெஸ்ட்லாம் இந்த ஸ்கீம்ல கவர் ஆகுறது இல்லை. ஸோ இதுக்கு அவங்க ஒரு சின்ன அமௌண்ட் செலவு பண்ற மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி இப்போ கருவிழிக்கு ஆப்ரேஷன் பண்றோமா, விழித்திரைக்கு ஆப்ரேஷன், ரெட்டினாக்கு ஆப்ரேஷன் பண்றோமா, அதுக்கு சில ஸ்கேன் பண்ணுவோம். பி ஸ்கேன், ஓசிடின்னு சொல்லி. அது இந்த ஸ்கீம்ல சில பேருக்கு கவர் ஆகுது. சில சமயம் ஆகுது, சில சமயம் ஆகுறது இல்லை. ஸோ இந்த சின்ன சின்ன செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆப்ரேஷன் இது வந்து கவர்மெண்ட் ஆத்தரைஸ்ட், கவர்மெண்ட்டே வந்து நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
தனியாரோட இன்சூரன்ஸ் தான் இருக்குது. அது எல்லாமே கவர் ஆகுமா?
புரியல, தனியா?
தனியார் இன்சூரன்ஸ் தான் இருக்குது. ஐசிஐசிஐ பேங்க், ஏதோ பேங்க்.
அது சி அது முழுக்க முழுக்க அது வேற. இது தனியார் இன்சூரன்ஸ் இருக்குன்னா நீங்க அதுல முழுக்க அதுலயும் இதே டெஸ்ட் வந்து இப்போ சுகருக்கோ பிபிக்கு இசிஜி பிளட் டெஸ்ட்லாம் பண்றாங்க இல்லையா, அது சில பேருக்கு சில இன்சூரன்ஸ்ல கவர் ஆகாது. ஸோ இந்த ஸ்கீம்ல மட்டும் கிடையாது. In fact I would say 90% insurance ஸ்கீம்ஸ்ல வந்து அவங்க வந்து ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை கொடுப்பாங்க, பெட்ல இருக்கிறதுக்கு கொடுப்பாங்க, அட்மிஷனுக்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த டெஸ்ட்டுக்கு முக்கால்வாசி கொடுக்கறது இல்லை.
சார், இப்போ நீங்க ஐ ஸ்பெஷலிஸ்டாக இருக்கீங்க.
சார் இது வந்து ஆக்சுவலி 2000 எனக்கு தெரிஞ்சு 2012லயே இருந்தது. ஏன்னா அப்பதான் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த காலத்துலேயே எங்கள்கிட்ட இருந்தது. நடுவில் I think 2016-17ல இதை விலகிடுச்சு. ஸோ இப்போதான் மறுபடியும் நாங்கள் அதை அப்ளை பண்ணி அதை ரீ எஸ்டாப்ளிஷ் பண்ணி இப்போதான் I think ஒரு மாதம் தான் ஆயிருக்கு, இப்போதான் வந்திருக்கு எங்களுக்கு. ஸோ அதுதான் நடுவில் ஒரு I think 4-5 வருஷம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போதான் ஜஸ்ட் நோ இப்போதான் என்ன ஸ்கீம் இப்போதான் வந்திருக்கு. இப்போ ஆல்ரெடி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள்.
நிறைய
சார் எல்லாத்துலேயுமே உலகத்துல இருக்கிற லேட்டஸ்ட் என்ன டெக்னாலஜி இருக்கோ அது வாசன்ல இருக்கு சார். எந்த வகையிலையும் பின்னடையில பின்தங்கல. நீங்க படிப்படியா சொல்றேனே, இப்போ ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி எடுத்துக்கோங்க. You have femto லேசர்னு சொல்லுவோம், லாசிக் லேசர்னு சொல்லுவோம். அது நாங்கள் எப்போ 2012லேருந்து வச்சிருக்கோம். இது புதுசு கிடையாது. இது மற்றபடி ரெட்டினா எடுத்துக்கோங்க. Vitrectomy 25 gauge, 23 gauge, 27 gauge விட்ரெக்டமின்னு சொல்லுவோம். Very high speed cutters use பண்ணுறோம். லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ரெட்டினா சர்ஜரியை பொறுத்த வரைக்கும், லேசர்ஸை பொறுத்த வரைக்கும், இன்ஜெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கீமில் அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ராசுமேப் அண்ட் ரெண்டு இன்ஜெக்ஷன் அவாஸ்டின் அண்ட் ராசுமேப் மட்டும் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட் இன்ஜெக்ஷன் பிவாசிசிம், சாரி பேஜினாக்ஸ், அது மாதிரி 3-4 புது இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, டெக்னிக்ஸ் இருக்குது. Doctor Indu, you can. Doctor Indu is our retina specialist, surgical retina specialist.
இன்ஜெக்ஷன்ஸ்லேருந்து நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு. ஸோ இப்போ 2024ல தான் அப்ரூவ் ஆச்சு, FDA approval வந்துச்சு. அது பேர் வேபிஸ்மோன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே நாங்கள் ரெகுலராக கொடுக்குறோம். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் இதில் கவர் ஆகாது. நமக்கு பேசிக் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து அவாஸ்டின்னு சொல்லுவாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த இன்ஜெக்ஷன். ப்ளஸ் ராசுமேப் இப்போ வந்திருக்கிற அதுவும் இப்போ வந்து ரீசெண்ட் இன்ஜெக்ஷன் ரெண்டுமே கவர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுவே ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்குது. சர்ஜிக்கல் வைஸ் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸாக இருக்கிறது ஒரு மெஷின் சொல்லுவாங்க. அந்த மெஷின் நம்ம வச்சிருக்கோம். அது வந்து ஹை
Topical phaco, that is topical ஃபேக்கோனா முன்காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருக்கோ ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா கண்ணில் ஊசி போட்டு கட்டு போட்டு தையல் போட்டு தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நாங்கள் விட்டு 10 வருஷம் கிட்ட ஆச்சு. நான்லாம் எனக்கு தெரிஞ்ச 2008ல் கடைசியாக அது பண்ணேன். நான் 2009ல் கடைசியாக பண்ணேன். அதுக்கப்புறம் நானும் பண்ணுறதில்ல. ஆனால் இப்போ அதுதான் standard of care. That is முடிஞ்ச வரைக்கும் 99% யாருக்குமே ஊசியோ தையலோ கட்டோ கிடையாது. ஸோ அது அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலைல 10 மணிக்கு ஆப்ரேஷன் வராங்களா, 11 மணிக்கு ஆப்ரேஷன் நடக்குதா, லேட்டஸ்ட் 12 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம். அன்றைக்கே அவங்க போய் டிவி பார்க்கலாம், அன்றைக்கே அவங்க போய் வீட்டில் வேலை செய்யலாம், வெளியில் போகலாம். என்ன ட்ராப்ஸ், that சொட்டு மருந்து மட்டும் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதானே தவிர அவங்களோட அன்றாட வாழ்க்கை, அன்றாட ஆக்டிவிட்டிஸ் எதையுமே குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேலைக்கு போகிறாங்களா, ஆஃபீஸ் போகணுமா, அடுத்த நாள் they can go to work. So latest, உலகத்தில் இருக்கிற latest we have here.
So keyhole சர்ஜரின்னு சொன்னீங்கல்ல, நாங்க பண்றது எல்லாமே கீஹோல் சர்ஜரி தான். ஸோ கேட்ராக்டா இருக்கட்டும், ரெட்டினா இருக்கட்டும், ரெட்டினா சர்ஜரி ஃபுல்லாவே கீஹோல் தான். ஜஸ்ட் ஒரு 3 ஹோல்ஸ் தான் போடுவோம், எண்டோஸ்கோப் மாதிரி. இப்போ வயிற்றுல பெருசு பெருசா ஹோல்ஸ் போட்டு பண்றாங்களே, ஸோ அது மாதிரி தான் கீ ஹோல்ஸ். எதுவுமே ஓப்பன் சர்ஜரி கிடையாது. கேட்ராக்டோட இன்சிஷன் சைஸ் மைக்ரான்ஸ்ல இருக்கும், அதாவது 1 சென்டிமீட்டருக்கும் கம்மியா. ஸோ ஒரு 20 மைக்ரான்ஸ்குள்ள தான் அந்த சைஸே இருக்கும். ஸோ நாங்கள் பண்றது எல்லாமே கீ ஹோல் சர்ஜரி. ஆக்குலோபிளாஸ்டி தவிர மற்ற எல்லாமே கீ ஹோல்.
சார், இப்ப நீரிழிவு நோய்.
எனக்கு இப்போ சில எங்களுக்கு வந்து காதுக்கு வர்றது வந்து சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நிறைய பேர் தனியார் மருத்துவமனையில் வந்து முற்றிலும் இலவசம் கிடையாது, சில பேர் சார்ஜ் பண்ணுறாங்க, சில பேர் காசு வாங்குறாங்கன்ற சில அலிகேஷன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இந்த ஒரு இதில் எங்களோட அஷூரன்ஸ் என்னன்னா, தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக இருக்காது. சில டெஸ்ட், 1-2 டெஸ்ட் தேவையான செலவுகள் இருக்கலாமே தவிர இதற்கான எக்ஸ்ட்ரா சார்ஜஸோ இதுவோ செலவுகளோ எதுவுமே இருக்காது. கவர்மெண்ட் ஸ்கீம்ல என்னென்னலாம் அப்ரூவ்டு இருக்கோ அதெல்லாம் முற்றிலும் இலவசம். இது ஒரு அஷூரன்ஸ் எங்கள் சைட்ல இருந்து.
அவங்க நேரம்
சரி சார்.
நேரம்.
ஆமாம், எங்க வந்தாலே போதும். அதற்கான சில ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு. என்ன கார்டு, அந்த நம்பர் இருக்கு, அந்த கார்டு இருக்கு, அதெல்லாம் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் கவர் ஆகிடும்.
சார், இப்போ வந்து உள்ள காப்பீடு திட்டம் இருக்கு, உங்களை வந்து அப்ரூவ் பண்றாங்க. ஆனா வந்து மற்ற ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு மற்ற இதுக்கும் இல்லைங்களா?
That is இல்லை இல்லை, அப்படின்னு கிடையாது.
அதுல மென்ஷன் பண்ணுவீங்க?
இதெல்லாம் சார் எல்லா அக்ரெடிட்டட் ஹாஸ்பிட்டல், that is எந்தெந்த ஹாஸ்பிட்டல் பதிவு கவர்மெண்ட்டுக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோ எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம், எங்கே வராங்க பண்ணிக்கலாம்.